எனதருமை மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண் பெண் இருபாளர்களும் மற்றும் அனைத்து சகோதர சகோதரிகளும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் ஷேர் கமெண்ட் செய்து பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு முதற்கண் கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய பதிவில் சூரிய பெயர்ச்சி உச்சம் பலன்களை பார்ப்போம் ராஜகிரகமான சூரிய பகவான் மீனம்மனையிலிருந்து மேஷம் மனைக்குப் மட்டுமில்லாமல் உச்சம் பெற்று பலமாக பயணிக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் குரு இணைந்து பயணிக்கிறார் உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் நல்ல நிலையில் இருந்தால் தலைமை பதவிகள் தானாக உங்களைத் வரும் உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் அரசு அதிகாரங்கள் உங்களை தானாக வரும் சிறந்த நிர்வாகி என நீங்கள் பெயரெடுப்பீர்கள் சூரியன் தந்தைக்காரகன் என்பதால் தந்தையினுடைய பாசம் அபரிவிதமாக இருக்கும் தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும் நீங்கள் எடுத்த முயற்சியின் முடிவில் வெற்றிகான உறுதியாக இருப்பீர்கள் எந்த பிரச்சனைகளையும் எளிதாக சமாளிக்கும் மனதைரியம் சூரிய பகவானால் உங்களுக்கு கிடைக்கும் சூரிய பகவான் ஆத்மகாரகன் உடலுக்கும் உள்ளத்திற்கும் சக்தியை கொடுப்பார் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசியின் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கிறார் இப்படிப்பட்டவர் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்ம ராசியில் உச்சம் பெறுகிறார் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் அடுத்த முப்பது நாட்களுக்கு மிகவலுவாக நல்லபல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உருவாகியுள்ளது மேலும் குறிப்பாக முதன்மை கிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெறுவதால் இனிமேல் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையை எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்பதை சற்று சுருக்கமாக துல்லியமாக தெளிவாக பார்க்கலாம் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சுயஸ்தானமான ஜென்ம ராசியில் உச்சம் பெறுவது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது உங்களுடைய சுயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை களத்திரஸ்தானத்தை பார்வையிடுகிறார் எனவே பாதிப்புகளை விளக்கி எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் எனவே நிறைந்த நன்மைகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது நவகிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் பெயர்ச்சியாகி உச்சத்தில் கூடிய வேளையில் சூரியன் பல்வேறு விதமான அற்புதமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார் ஏனெனில் சூரியன் முதன்மை கிரகமாக கருதப்படுகிறது அப்படிப்பட்டவர் தன்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு விதமான பணிகளில் முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கிறார் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் பல்வேறு விதமான பணிகளில் மிகச்சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த காலகட்டங்களில் வெளிப்படுத்துகிறார் சூரியன் உச்சம் பெற்றிருப்பது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது ஏனெனில் சூரியனுடைய உச்சமென்பது பல்வேறு வகைகளில் அலைச்சல்கள் குறைவதற்கும் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்கும் ஏற்றதொரு வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் அபரிவிதமாக அதீதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்பது மட்டுமல்லாமல் வெற்றி வாய்ப்புகள் உங்களை வரும் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது ராஜகிரகமான சூரியனின் உச்சம் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிகாரமும் ஆளுமையும் உங்கள் கையில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உருவாகியுள்ளது என்பது மட்டுமில்லாமல் சூரியன் மூன்று ஆறு பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கொடுப்பார் ஆனால் அதே நேரத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும் போது சில தொல்லைகள் தொந்தரவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உண்டு மற்ற இடங்களில் நடுநிலையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் பயணிப்பார் சூரியன் பெரும்பாலும் சூரியன் சாதகமாக அமைவது ஒருபுறம் வரவேற்கத்தக்க அமைப்பு என்பது மட்டுமில்லாமல் அவர் உச்சம் பெற்றிருப்பது கண்டிப்பாக அனைத்து விதமான பணிகளிலும் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் உடை முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் இந்த காலகட்டத்தில் சூரிய திசையோ அல்லது அவருடைய நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் குரு ஆகிய கிரகங்களின் திசைகளோ அல்லது புத்திகளோ நடைபெறும் போது மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கும் அதேபோன்று புதன் புத்தியோ அல்லது புதன் திசையோ நடைபெற்றாலும் மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு ஏனெனில் சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக கருதப்படுகிறார் சூரியனைப் பொறுத்த சூரியன் தனது பார்வையிலும் சரி மற்ற கிரகநிலைகளின் பார்வையிலும் சரி பகை கிரகமாக சுக்கிரன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளை பார்க்கப்படுகிறது இந்த சுக்கிரன் சனி ராகு கேது ஆகிய நான்கு கிரகநிலைகளின் பார்வையிலும் சூரியன் பகை கிரகமாகத்தான் கருதப்படுகிறார் பெரும்பாலும் ஒவ்வொரு கிரகத்தின் தன்மைக்கு ஏற்றவாறு தனது பார்வை மாறுபடக்கூடிய வேளையில் சூரியன் மட்டும்தான் மிகச்சிறப்பாக தனது நட்பு கிரகமாக பார்த்தால் அந்த கிரகங்களும் சூரியனை நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்ற மிகச்சிறப்பான அமைப்பைப் பெற்றிருக்கிறார் இந்த மாதிரியான சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உச்சம் பெறுவது கண்டிப்பாக பல்வேறு வகைகளான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் விளக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் மிகவும் அபரிவிதமாக அதீதமாக பெற்றுக் கொடுப்பார் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரியன் உறுதி செய்கிறார் ஏனெனில் பெரும்பாலும் சூரியனின் ஆதிக்கம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகள் உள்பட ஆளுமை மிகுந்த பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பார் அதேபோன்று அரசியல் சார்ந்த பணிகளில் ஆட்சி பலமும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் சூரியனின் உச்சத்தால் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு சில தருணங்களில் சிறு சிறு தடைகளை சந்தித்தாலும் அவற்றால் மனம் உடைந்து போகாமல் மீண்டும் எழுந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் சூரியனின் உச்சம் உறுதி செய்யக்கூடிய வகையில் அமைகிறது உங்களுக்கு சூரியன் சாதகமற்ற அமைப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக ஆரோக்கிய தொல்லைகள் அலைச்சல்கள் எதை எடுத்தாலும் தோல்வி போன்றவற்றை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும் ஆனால் சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இதுவரையில் சந்தித்து வரக்கூடிய உடல் ஆரோக்கிய தொல்லைகள் பெருமளவில் குறைந்து மறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல் நல முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை அலைச்சலில்லாமல் துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக உறுதி செய்து கொடுக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய சுப நிகழ்வுகளில் சந்திக்கக்கூடிய தடைகளை விளக்கக்கூடிய வகையில் சூரியனின் உச்சமானது அமைந்திருக்கிறது பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகளை உடை தெரியக்கூடிய வல்லமை பெற்றவராகவும் சூரியன் கருதப்படுகிறார் மிகவும் பிரகாசமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஒளிக்கதிர்கள் எப்படி இருளையும் குளிர்ந்த சூழ்நிலைகளையும் மாற்றி மாற்றியமைக்கிறதோ அதேபோன்று தற்போது உச்சம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பு மிகவும் பிரகாசமான எதிர்காலத்தை நீங்கள் பெறக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை குடும்பம் உத்தியோகம் தொழில் என அனைத்திலும் மிகச்சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாகவும் ராசியின் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய முதன்மை கிரகமான சூரியன் உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான மங்களகாரகனான செவ்வாயின் நட்பு கிரகமாக கருதப்படுகிறார் சூரியன் சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்ம ராசிக்கு வருவது சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றாலும் கூட அவர் ஜென்மத்தில் உச்சம் பெறுகிறார் விதிகளில் விதிவிலக்கை பெறக்கூடிய வகையில் ஜென்மராசியில் உச்சம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக ஜென்ம சூரியனால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகள் ஆரோக்கிய தொல்லைகள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் கோர்ட்டு கேசு வம்பு வழக்கு போன்ற நீதிமன்ற பிரச்சனைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஜென்மத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கிறார் அலைச்சல்களையும் மன உளைச்சல்களையும் சந்தித்த நிகழ்வுகளில் நல்ல பல மாற்றங்களைப் பெறுவதற்கான வாய்ப்புகளை முதன்மை கிரகமாக ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இது நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் மாறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானம் சூரியனின் பார்வையால் வலுப்பெறுவதால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல சுபநிகழ்வுகள் இனிமையாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உங்களை வரும் நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வுகள் பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவான் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த காலகட்டத்தில் சூரியன் உச்சம் பெறுவதால் பெருமளவில் அலைச்சல்கள் குறைந்து மறையும் கொடுக்கல் வாங்கல் சிக்கல்கள் சிரமங்கள் விலகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக அதீதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் திட்டமிட்டபடி பணிகளை செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக மிக அற்புதமான முறையில் கொடுக்கிறார் சூரியன் விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிக்காரகரான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் புதிதாக விவசாயம் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான புதிய நுணுக்கமான யுக்திகளை பயன்படுத்தி விளைச்சல்களையும் மகசூல்களையும் வருமானங்களையும் உயர்த்தக்கூடிய யோகங்கள் உண்டு மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு வகைகளில் ஏற்பட்டு வந்த உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட மனதை பெருமளவில் பாதித்த பல கஷ்டமான நிகழ்வுகள் மறைவதற்கான யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் மேலும் இந்த காலகட்டத்தை மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் தினமும் காலையில் எழுந்து சூரியன் உதிக்கும்போது சூரியனை வழிபாடு செய்யுங்கள் பல்வேறு வகைகளான பாதிப்புகள் விலகி உங்களுடைய வாழ்வில் நிறைந்த நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை மேலும் சூரியனால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வசயோகம் வேசியோகம் என்று கூறப்படுகிறது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் இடத்திற்கு இல் சந்திரன் ராகு கேதுவைத் தவிர மற்ற கிரகநிலைகளான குரு சுக்கிரன் சனி இருந்தார்கள் என்றால் அது வசயோகத்தில் என்று அர்த்தமாகும் இந்த வசயோகத்தில் பிறந்தவர்கள் உலகப்புகழ் பெற்றவர்களாக நல்ல குணங்களும் இனிமையான வார்த்தைகளையும் தரும் தன்மையுடையவர்களாக தர்மம் செய்வதில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாகவும் அமைச்சர்கள் அரசாங்க உயர் பதவி போன்ற அந்தஸ்தை அடையக்கூடியவர்கள் வசயோகத்தை பெற்றவர்கள் மற்றொன்று வேசியோகம் உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் இடத்தில் ராகு சந்திரன் மற்ற கிரகங்கள் இருந்தால் யோகம் ஆகும் வேசி யோகத்தில் பிறந்தவர்கள் அழகாக இருப்பார்கள் இனிமையாக பேசுவார்கள் தைரியசாலிகளாகவும் இருக்கக்கூடியவர்கள் சமுதாயத்தில் புகழ் பெற்றிருப்பார்கள் உறவினர்களுக்கு உதவக்கூடியவர்களாக இருப்பார்கள் இவர்கள் பணத்தை சேமிக்க பழகிக் கொள்ள வேண்டும் இவ்வாறாக இருக்கக்கூடிய இந்த வசை வேசி யோகம் என்பதை உங்களுடைய ஜாதகத்தின் மூலம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்